திரு சிவம் அவர்களுக்கு இந்த சர்ச்சையை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம்.
உச்சநீதிமன்றம் கடுமையா கண்டிச்சிருக்கு. நாடு முழுக்க இதை வச்சு ஒரு பெரிய கலேபரம் நடந்தது. அதை பற்றி லட்டு அப்படின்னு சொன்னதுக்காகவே ஒரு நடிகர் மன்னிப்பு கேட்டார். இதிலெல்லாம் நான் கருத்து சொல்ல விரும்பலைங்க, சென்சிட்டிவ் அப்படின்னு சொன்னதே வந்து மனசை புண்படுத்திருச்சு அப்படின்னு சொன்னாங்க. பிராயச்சித்தம் தேடுறோம்னு பவன் கல்யாண் உண்ணாவிரதம் வேற ஏதோ பண்ணுறோம்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தார். இந்த நிலையில் மாட்டு கொழுப்பு கலந்ததற்கான ஆதாரம் இல்லை என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க திரு சிவம்?
நெய்யில் மாட்டு கொழுப்பு கலந்திருந்ததா, அது லட்டுலேயும் அந்த மாட்டு கொழுப்பு கலந்திருந்ததா, அது சரியா அது தவறா, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நெய்யில் இது கலக்குது கலக்கலைங்கிறது முக்கியம் இல்லை, அதை விட ரொம்ப முக்கியம் கடவுளை கொண்டு போய் அரசியலோட கலக்கலாமாங்கிற தெளிவு இந்த நாட்டு மக்களுக்கு முதல்ல வரணும். மூத்த அரசியல்வாதி சந்திரபாபு அவர்கள், அவர் ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். மெல்லிய நம்பிக்கையில் தான் மக்கள் உயிர் வாழ்கிறாங்க. அவங்களுடைய நம்பிக்கைகளை நாம் காயப்படுத்தக்கூடாது, அறுத்துறக்கூடாது. ரொம்ப மெல்லிய சின்ன சின்ன நம்பிக்கைகளை வைத்து தான் மக்கள் வந்து இன்னைக்கு உயிர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அதுலேயும் கடவுள் மதம் அப்படிங்கிற விஷயத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அதில் ஓங்கி அடிக்கிறதுக்கு முன்னாடி இது அவங்களுக்கு எவ்வளோ வலிக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு மூத்த அரசியல்வாதியாக சந்திரபாபு அவர்கள் சிந்திச்சிருக்கணும். அவர் வெறும் எதிரியை மட்டும் நினைச்சார். அதாவது அவருக்கு ஜெகன்மோகன் ரெட்டி எதிரி, அவர் இனிமேல் எந்திரிச்சு வராதபடி அடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணார். அதுக்கு இந்த லட்டை கையில் எடுத்தார். ஆனால் இதெல்லாம் செய்யலாமா? கடவுள், கோயில், வழிபாடு வெரி சென்சிட்டிவ் மேட்டர் இதெல்லாம். அதில் கொண்டு போய் எதிர்கட்சியை வீழ்த்துறதுக்கு இதை ஒரு காயார் அவர் பயன்படுத்தலாமா? இது எல்லா நீதிமான்களுடைய மனசுலையும் எழுகிற ஒரு கேள்வி. இந்த நீதி தான் உச்ச நீதிமன்றத்திலையும் இன்னைக்கு கேட்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, அவர் செய்த தவறு என்னன்னா, முடிந்த முடிவாக ஏதாவது ஒரு அறிக்கை வந்துருச்சா? வரல. அப்போ விசாரணைக்குன்னு ஒன்று போடும்போது விசாரித்து ரிப்போர்ட் வந்து தானே அவர் சொல்லணும். அதுக்குள்ளே அவருக்கு என்ன அவசரம்? இப்போ அடுத்து போறார் பாருங்க. அதாவது எதிரியை வீழ்த்தணும், எதிர்கட்சியை வீழ்த்தணுங்கிறத தாண்டி அதுக்கு ஒரு மத சாயம் வேற பூச ஆரம்பிக்கிறாங்க. அவர் வேற ஒரு மதத்தை சார்ந்தவர், அதனால இது எவ்வளோ பெரிய விளைவை ஏற்படுத்தும்னு இவங்கெல்லாம் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு கலவரத்தை கொளுத்தி போடுறது ரொம்ப ஈஸி, ஆனால் அதுக்கப்புறம் அதை அணைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். நாட்டில் பொறுப்புள்ள அரசியல்வாதிகளாக இவங்க நடந்துக்கணும், நடந்துக்க மாட்டேங்கிறாங்க. அதனால சந்திரபாபு நாயுடு சரியானபடி இந்த விஷயத்தை கையாளவில்லை.
ரெண்டாவது, மக்களுடைய நம்பிக்கைக்கு நம்ம கொடுக்கும்போது ஒரு செய்தியை கூடுமான வரைக்கும் அவங்கள மனசு பாதிக்காதபடி கொடுக்கணும். ஏதோ ஒரு சின்ன தப்பு நடந்தால் கூட அதை கண்டும் காணாமலும் அதை சரி பண்ணிட்டு மக்களுக்கு மறுபடியும் அந்த நம்பிக்கை நீடிக்கிறபடியாக ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சராக அவர் செஞ்சிருக்கணும். ஆனால் அப்படி நடந்துக்கல. ஒரு என்ன சொல்றது, நான்காம் தரமான அரசியல்வாதி மாதிரி அவர் இந்த பிரச்சனையை கையாண்டுட்டார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
மிக கடுமையான கண்டனத்தையும் ஒரு ஆழமான பார்வையும் முதற் பார்வையிலேயே வச்சிருக்கிறீங்க. நெய்யில் கலப்படம் இருந்ததா இல்லையா அப்படின்றத விட கடவுளோட பக்தி சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொண்டு போய் அரசியலில் கலக்கிறதுன்றது தப்பு அப்படின்னு ஆரம்பிச்சிங்க. இப்போ பிஜேபியினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒருத்தர், நடைமுறை அரசியல்லாம் தெரிஞ்ச நெடுங்கால அரசியல்வாதி தான் சந்திரபாபு நாயுடு. ஜூலை மாதத்தில் கொடுத்த ஒரு ரிப்போர்ட், அதுலேயும் அவங்க கன்க்ளூசிவாக சொல்லலை, மேற்கொண்டு ஒரு ரெஃபரல் போயிருக்கணும். வந்தது நிராகரிக்கப்பட்ட நெய் தரம் இல்லைன்னதும் நிராகரிச்சிட்டாங்க, நிறுத்தி வச்சுட்டாங்க. அதை பயன்படுத்தலை லட்டை தயாரிக்கிறதுக்கு அப்படின்னே அப்போ வந்தது. இருந்த போதிலும் அதை மறைத்து விட்டு அதை பற்றிலாம் கவலைப்படாமல் மக்களிடம் இதை உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு அவர் ஆசை அவசரப்பட்டாருன்னு எடுத்துக்கணுமா, இல்லை அதில் அவருக்கு அரசியல் இருந்தது, வேற மகாராஷ்டிராலையும் ஹரியானாலையும் ஜம்முலையும் நடக்கிற தேர்தல் நேரத்தில் ஒரு பரபரப்பு கிளப்புனாங்கன்னு ஹிந்து தலையங்கத்தில் கூட குறிப்பிட்டிருந்தாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கணும் சார்?
சந்திரபாபு அவர்களை பற்றி ஆழமாக ஸ்டடி பண்ணால் அவர் வந்து என்டி ராமாராவுக்கே கடுக்காய் கொடுத்தவர். அந்த கட்சியை உருவாக்கின மிகப்பெரிய ஆந்திராவில் கடவுளாகவே வணங்கப்பட்ட செல்வாக்கு உடைய என்டி ராமாராவ் அவர்களை ஒன்றும் இல்லாமல் ஒரு தெருவில் நின்று கூப்பிட வச்சு அவரை என்ன பாடுபடுத்தினாருங்கிறது ஊரறிஞ்ச விஷயம். அதனால் அரசியலில் இந்த ஜிம்மிக்ஸ்லாம் பண்ணுறதுல அவரை அடிச்சுக்க முடியாது. இப்போ கூட இது யாருக்கும் புரியல. நான் இப்படி சொல்லட்டுமா, அவருக்கு லட்டு முக்கியம் இல்லை, ஈவன் ஜெகன்மோகன் ரெட்டி முக்கியம் இல்லை. சந்திரபாபுவை நல்லா ஸ்டடி பண்ணி ஸ்கேன் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும், bjp ஆந்திராவில் வளராமல் இருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாருங்கிறது தான் ரகசியம். அதாவது பிஜேபிக்கு ஆல் இண்டியா லெவலில் ஒரு இந்து அப்படிங்கிறதுல ஒரு மார்க்கெட்டிங் இருக்குது. இப்போ ஆந்திராவுக்குள்ள bjp காலை நுழைச்சிட்டா தெலுங்கு தேசம் காணாமல் போயிடும். அவர் எவ்வளோ கெட்டிக்காரர் தெரியுங்களா? ஜெகன்மோகன் ரெட்டியை ஒழிக்கிறது முக்கியம் இல்லை, பிஜேபியினுடைய செல்வாக்கு ஆந்திராவில் வளராமல் இருக்கணும்னா அந்த வேலையை தான் ஆரம்பிச்சிடணும் முன்னாடின்னு. இதன் மூலமாக அவர் ஜெகன்மோகன் ரெட்டியை வீழ்த்தியதை விட பிஜேபியை வீழ்த்துவது தான் அவருடைய ஆழ் மனசுனுடைய நோக்கம். நீங்கள் கேட்கலாம், ஆழ் மனசை கண்டுபிடிக்கிற அளவுக்கு நீ ஸ்கேன் வச்சிருக்கிறியான்னு. அப்படி கிடையாது. எனக்குன்னு ஒரு அபிப்பிராயம், அவரை ஸ்டடி பண்ணுறேன். என்டி ராமாராவுக்கே டிமிக்கி கொடுத்த ஆளாச்சே, அவர் எப்பேற்பட்ட ஆள். அதனால அவர் இப்போ bjp க்கு வெடி வைக்கிறாரு. எப்படி வைக்கிறாரு? ஆந்திராக்குள்ள மதத்தை வச்சு அவங்க தான் வளர்ந்துடக்கூடாது, நாம முந்திக்கணும், நாம தான் அந்த இந்து மதத்தினுடைய பெரிய பாதுகாவலன் அப்படிங்கிறத வேஷத்தை போடணும் அப்படின்னு திருப்பதியில் கொண்டு போய் இந்த விஷயத்தை அவர் விளையாடிட்டார். இது விளையாடி இருக்கவே கூடாது. பக்தர்களுக்கு அசாத்திய கோபம் வரும். இதனுடைய எதிர் விளைவு அவருக்கு எப்படி இருக்குங்கிறது அவருக்கு தெரியல. ஆனால் அதனுடைய எதிர் விளைவு அவருக்கு கடுமையாக இருக்கும். நிரூபிக்கப்படலை நாளைக்கு அப்படின்னா என்ன ஆகும்? ஒன்று விஞ்ஞானமாக இருக்கணும் சார், இல்லை மெய்ஞானமாக இருக்கணும் சார். சயின்ஸ்னு ஒன்று இருக்கா இல்லையா? இன்னைக்கு பசுவே கலப்படம் சார். பசு கலப்படம், ஃபாரின் விஷயத்தோட கலந்து தானே பசுவே வருது. அந்த நெய்யில் வந்து விதவிதமான மாட்டு கொழுப்பு இயல்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே. எங்கேயாவது நாட்டு பசு நாட்டு பசு நெய் எடுத்து அதில் தான் வந்து தயாரிக்கிறாங்களா? கிடையாது. அதுவே கலப்பாகி போச்சு. நீங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்த்தீங்கன்னா நெய்க்கே நான் வெஜிடேரியனுங்கிற ஸ்டேட்டஸ் தான் கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டால் அது மிருகத்திலேருந்து வரக்கூடிய ஒன்று. இது இயல்பாகவே நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். கொஞ்சம் ஆழமாக யோசிச்சா அதையே நம்ம பயன்படுத்தக்கூடாது. இதெல்லாம் யாராவது பேச முடியும். ஒன்று சயின்ஸ் பேசுனா சயின்ஸ் பேசணும், இல்லை நம்பிக்கைன்னு பேசுனா நம்பிக்கையை பேசணும். நம்பிக்கையும் சயின்ஸையும் போட்டு உழப்பக்கூடாது, விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் உழப்பக்கூடாது. இப்போ இவருடைய நோக்கம் எதிரியை வீழ்த்தணும், அதை விட முக்கியம் நண்பனை வீழ்த்தணும். என்னன்னா எதிரியை வீழ்த்துறது ஜெகனை, நண்பனை வீழ்த்துறது bjp யை வீழ்த்துறது. சந்திரபாபு நாயுடு இதில் ரொம்ப வல்லமையான ஆள். இதான் என் கருத்து.
திரு சுகி.சிவம், நீங்கள் வந்து நெய்யை ஆந்திர அரசியலில் ஒரு நெய்யை ஊற்றி ஒரு தீயை கொளுத்தி வச்சது மாதிரி தோணுது. அதாவது எதிர்கட்சியை வீழ்த்துறதுக்காக இல்லை,
வேணாம் வேணாம் அதெல்லாம் சொல்லாதீங்க, அது நல்ல வார்த்தையை. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு புதிய சர்ச்சைக்கு வித்துடுறீங்க. உங்கள் கருத்து வந்து வித்துடுதுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இதில் வந்து சந்திரபாபு நாயுடு வந்து ஒய் எஸ் ஜெகன்மோகன் ரெட்டியை மட்டும் கவுண்டர் பண்ணல, bjp வளர்ந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இதை எடுத்திருக்கிறாருன்றீங்க. ஒரு பக்கம் bjp தரப்பில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், அது பிரதமர் நரேந்திர மோடியோ அல்லது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ, இந்த பிரச்சனையில் வந்து இந்துக்களுடைய மனமே புண்பட்டு போச்சு அப்படின்லாம் பெருசாக அவங்க வரல.
கண்டிப்பாக.
மாறா இவர் கூட்டணியில் இருக்கிற இன்னொரு துணை முதலமைச்சர் பவன் கல்யாண், அவர் ரொம்ப கொதிச்செழுந்து போய் திருமலையோடைய இதுவே குரு ப பாழா போச்சு, சனாதன தர்மத்தையே அழிச்சிட்டாங்க, இதற்கு வந்து பரிகாரத்தை தேடணும் அப்படின்னு அவர் ஒரு இவரை தாண்டி அவர் ஒரு அரசியல் பண்ணுறாரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
ஆமாம், அவங்களுக்குள்ள இன்னர் ரைவல்ரி இல்லையா சார்? இப்போ ஒரு கூட்டணி அப்படின்னு கொண்டு போகிறதா இருந்தாலே இன்னர் ரைவல்ரி இருக்கத்தான் செய்யும். இப்போது வெளிப்படையாக பார்த்தா தான் சந்திரபாபுவுக்கு வந்து வேற ஒரு கட்சி எதிரியாக இருக்குது, ஜெகன்மோகனோ யாரோ ஒரு எதிரியாக இருக்காங்க. உள்ளுக்குள்ள தன்னோட கண்ட்ரோலில் முழு ஆந்திராவை வச்சுக்கணும்னா பவன் கல்யாண் அவருக்கு கீழே இருக்கணும். பவன் கல்யாண் ஆந்திர மக்கள்கிட்ட செல்வாக்கு பெறணும்னா அவர் சந்திரபாபு நாயுடுவை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டாடணும். இதெல்லாம் இன்னர் பாலிட்டிக்ஸு, தவிர்க்க முடியாது. அதனால ரொம்ப பெரிய பக்திமான அவர் காட்டு, அவரை விட பக்திமான இவர் காட்டு, இவரை விட பக்திமான அவர் காட்டு, பெருமாள் தான் இவங்களெல்லாம் பார்த்து ஏப்பா இப்படியெல்லாம் ஒரே அடியாக போய் சொல்கிறீங்களேப்பா, அவர் பார்த்து ஒரு தடவை இவங்களுக்கு புத்தி கொடுத்தாருன்னா ஏதோ கொஞ்சம் மாறலாம். என்னுடைய கவலை என்ன தெரியுமா? மதம் அப்படிங்கிறது ரொம்ப சென்சிட்டிவான மேட்ரு. இந்த நாடு விடுதலை பெற்ற போது எவ்வளவு பெரிய இரத்த களரியை பார்த்தது யோசிச்சு பாருங்க. இந்த நாடு விடுதலை பெற்றதுலேருந்து இன்னும் வளர வேண்டிய வளர்ச்சி ஏன் இன்னும் வளரல தெரியுங்களா? இந்த நாடு பெற வேண்டிய வளர்ச்சியை பெறாமல் இருக்கிறதுக்கு காரணமே இந்தியாவில் எட்டர்னல் ப்ராப்ளம் மத பிரச்சனை. அதை சால்வ் பண்ணணும்னு நம்ம யோசிக்கணும். மூத்த அரசியல் தலைவர்கள்லாம் உட்காந்து மதம்ங்கிற சிக்கல்லேருந்து இந்தியாவை எப்படி வெளியே கொண்டு வர்றது? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிரிவினையின் போதே நம்ம சந்தித்த வேதனைகள் எவ்வளோ பெரிய வேதனை. அதை சால்வ் பண்ணுங்கிற மெச்சூரிட்டி வேணுமா வேண்டாமா? அதே கிளறிக்கிட்டே இருந்து அதையே கொதிக்க விட்டு அதையே பிரச்சனையாக்கி இந்த நாட்டோட வீழ்ச்சிக்குள்ள நம்ம காரணமாக போகிறோம். ஆட்சியில் இருக்கிற தலைவர்கள் நாட்டை வளர்க்கணும்னா மதம் என்பதை ஜாக்கிரதையாக கையாளணும். தப்பாக கையாண்டுட்டாங்கன்னா மீண்டும் வந்து இந்தியாவுடைய வளர்ச்சி இன்னொரு பத்து இருபது வருஷத்துக்கு பாதிக்கும். அதுதான் என்னோட கவலை. அது நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் செய்தது தவறு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நல்ல வேளை உச்சநீதிமன்றத்திலையும் அதே கேள்விதான் கேட்டிருக்காங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.